அட பாவி வினோத், நீயாடா இப்படி செஞ்ச? அப்போ இவ்வளோ நாளாக என்கிட்ட நடிச்சிட்டு இருந்தியா? இப்படி பண்ண உனக்கு வெக்கமா இல்லை என்று கோபப்பட்டு ஓங்கி கன்னத்தில் ஒரு அறை விட்டுவிட்டு கவியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு மாடிக்கு தன் ரூமுக்குள் சென்றான். கவி, நீ எதுவுமே என்கிட்ட மறைக்க மாட்டியே, ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்ச? என்ன காரணம்? எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும், சொல்லு என்று ஆதி கவியிடம் கேட்கவும் கவியோ அழுது கொண்டே கையெடுத்து கும்பிட்டு விட்டு என்னை மன்னிச்சிருங்க ஆதி என்று காலில் விழுந்து கதறினான். முதல்ல அலறதை நிறுத்து, ஏன் என்கிட்ட சொல்லலை அதை சொல்லு ஃபஸ்ட்டு. ஏன் அவன் ஏதாவது மிரட்டினானா? ஆமாம் மிரட்டினான், உங்களை கொன்றுவேன் என மிரட்டினான். அப்படி மிரட்டினா என்கிட்ட சொல்லாமல் விட்டுருவியா? எனக்கு உன் மேலே தான் செம்ம கோபமாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லை? இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனை பெருசாக இருக்கிற மாதிரி கொண்டு போயிட்ட பத்தியா என்று கோபமாக ஆத்திரத்தில் கவியை திட்டினான் ஆதி. இந்த விஷயம் அம்மா அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சால் எவ்வளோ கேவலம் தெரியுமா? உன்னை தான் எல்லாரும் தப்பாக பேசுவாங்க. இந்த விஷயம் ஜனனி அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லவே வேணாம், குடும்பத்தையே பிரிச்சிருவாங்க. இதுதான் சாக்கு என்று நினைத்து இன்னைக்கு நான் கிச்சன் கிட்ட வரலைனா எனக்கு இது எதுவுமே தெரியாமல் போயிருக்கும். ஒருவேளை நான் இன்னைக்கு அங்கே வரலைனா அவன் உன்னை என்ன பண்ணியிருப்பான்னு தெரியுமில்ல? உன் மேலே தான் எனக்கு கோபமாக இருக்கேன், என்கிட்ட ஏன் மறைச்ச? இல்லாதி அது வந்து போத நிறுத்து கவி, எனக்கு செம்ம கோபமாக இருக்குது, என்னை கொஞ்சம் தனியாக விடு என்று கூறிவிட்டு கோபமாக ஆதி படுத்துவிட கவியோ அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து ஆதி கவியிடம், சாரிடா மன்னிச்சிரு, நீ என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்க மாட்ட. இவ்வளோ பெரிய விஷயத்தை எனக்கு தெரியாமல் மறைச்சதுனால தான் எனக்கு உன் மேலே செம கோபம். மற்றபடி உன் மேலே எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை கவி. என்னைக்காவது கல்யாணம் ஆனதுலேருந்து உன் மேலே நான் கோபப்பட்டு இருக்கேனா சொல்லு பார்க்கலாம். இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்காத, எதாக இருந்தாலும் என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிவிடு. அம்மா திட்டுனாங்களா, இல்லை ஏதாவது உனக்கு இந்த வீட்டில் தொந்தரவு தராங்களா, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்று ஆதி சொல்லவும் கவி அழுது கொண்டே சரி என தலையாட்டி விட்டு, சரி வா படுக்கலாம் என்று கவியை கூட்டிக் கொண்டு இரண்டு பேரும் படுத்து தூங்கினர். காலையில் கவியும் ஆதியும் இருவரும் வெளியில் கிளம்ப தயாராகிவிட்டு காரின் அருகே வந்ததும் நேரெதிரே வினோத் வரவும் இவர்களை பார்த்த வினோத்தோ வெக்கத்தில் கூனி குறுகி தலை குனிந்து கொண்டு வேறு பக்கமாக சென்று விட்டான். பாத்தியா கவி, நேற்று எனக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே எப்படி பயந்துட்டு போகிறான். இதை நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேனா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, நீயும் ஃப்ரீ மைண்டாக இருந்திருப்ப. சாரி ஆதி என்றதும் இருவரும் காரில் ஏறி புறப்பட்டனர். கவி, நம்ம எங்கேயாச்சும் ஹனிமூன் போகலாமா? கல்யாணம் ஆகி 2 மாதம் ஆகுது, எங்கேயுமே போகல. நெக்ஸ்ட் மந்த் போகலாம். சரி ஆதி, போகலாம் என்று இருவரும் பேசிக்கொண்டு சென்றனர்.
இருவரும் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்ததும் ஜனனி ஓடி வந்து, கவியக்கா உங்ககிட்ட ஜாலியாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு இருந்தா எங்கள் அம்மா வேற திட்டிக்கிட்டே இருக்காங்க, அதனால் உங்ககிட்ட பேச முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க என்று கூறவும், அதனால் என்ன ஜனனி, பரவாயில்ல, அப்புறம் நான் ஒன்று கேள்விப்பட்டேன், உண்மையா? என்னது? ஆதி மாமா வினோத் அண்ணாவை அடிச்சிட்டாங்களாமா? உனக்கு யார் சொன்னா? பேசிக்கிட்டாங்க, என்ன பிரச்சனைனே தெரியலையாம்மா, ஆனால் அடிச்சிட்டாராமா. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரில ஜனனி. சிறிது நேரம் கழித்து கவி மாடியிலிருந்து துணிகளை எடுத்துக்கொண்டு வருகையில் எதிர்பாராத விதமாக லட்சுமி மேல் வேகமாக இடித்து விட்டாள். இதனால் ஆத்திரமடைந்த லட்சுமியும், கண்ணு தெரியலையா உனக்கு ஆள் வர்றது, நீ என்ன பெரிய மகாராணின்னு நினப்பா என வாய்க்கு வந்தபடி கவியை திட்டிவிட கவி அழுது கொண்டு தன் ரூமிற்குள் சென்று விட்டாள். இதை கவனித்த ஜனனியும் கவியிடம் சென்று, அக்கா என் அம்மாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க அக்கா, அழாதீங்க ப்ளீஸ் என்று ஆறுதல் வார்த்தை கூறியதும் கவி தன் அழுகையை நிறுத்தினாள். திடீரென அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் ரமா ரூமிற்குள் உள்நுழையவும் கவியின் கண்களை பார்த்த ரமாவும், என்னாச்சு கவி, ஏன் அலற என்று கேட்டதும் என்ன சொல்வது என்று புரியாமல் இருவரும் திகைத்து இருந்தனர். இதோட இந்த எபிசோட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப டைமிங் குறைவாக இருந்துச்சுங்க. ஏன்னா இன்னொரு சேனலில் இன்றைக்கி ஒரு ஸ்டோரி போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் எபிசோட் போயிருக்கு, தப்பாக எடுத்துக்காதீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். இந்த கதையை பற்றி கருத்து உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் தயவுசெய்து சொல்லுங்கள். நாம் நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.